எங்கள் வீட்டுக்காரவங்க நல்லா தான் காலையில் வேலைக்கு போனாங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது சரியாக வாய் பேசலை, கால் நடக்க முடியல, கையும் முடியல.
குடிக்கிற தண்ணி வேணும்னு சொல்லி கேட்டேன். குடிக்கோலை வந்து கையில் வாங்கி கீழே விழுந்துச்சு. பக்கத்தில் பைப்பு இருந்தது. தண்ணி எடுத்து குடிக்க ஒன்றும் முடியல. அப்படியே உட்காந்துட்டேன்.
அவர் ஊர்லேருந்து எங்ககிட்ட மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்துட்டார். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் என்ன முக்கியம் அப்படின்னா, எவ்வளோ பெருசு ரத்த கசிவு ஆகுதுங்கிறத பொறுத்து தான் அவுட்கம் எப்படி இருக்குன்ட்டு. ரத்த கசிவு வந்து நம்ம ஸ்கேனில் எத்தனை எம்எல் கசியுதுன்ட்டு மெஷர் பண்ணலாம். ஒரு முப்பத்தஞ்சு எம்எல் நாற்பது எம்எல்க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா மருந்து மாத்திரைகள் கொடுத்து சரி பண்ணிடலாம். ரொம்ப பெருசாக ஆயிடுச்சு, அறுபது எம்எல் எழுபது எம்எல் கசிஞ்சிருச்சு அப்படின்னா உயிருக்கு ஆபத்தெல்லாம் வரும், ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வரும். இவர் எங்ககிட்ட வரப்போ இருபத்தஞ்சு எம்எல் ரத்த கசிஞ்சு வந்தார்.
அதுக்கப்புறம் நாங்கள் ஊசி போட்டோம். ஞாயிற்றுக்கிழமை போட்டோம். திங்கக்கிழமை காலையில் பத்து மணிக்கு மேலே நல்லாவே பேசினாங்க. அதுக்கப்புறம் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நல்லா இருக்காங்க.
அவர் ஆறு மணி நேரத்துக்குள்ளே வந்ததுனால அந்த ரத்த கசிவு பெருசாகாமல் இருக்கிறதுக்கு கொடுக்குற மருந்துகள் ஆக்டிவேட்டட் ஃபேக்டர் செவன், அந்த மருந்து கொடுத்ததுனால அவர் ரத்த கசிவு பெருசாகாமல் தடுத்துக்கிட்டோம். வாதம் இருந்தால் நீங்கள் ஆறு மணி நேரத்துக்குள்ளே ஹாஸ்பிட்டல் வந்து ரீச் ஆகிறது உங்கள் அவுட்கம்மை கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணும். அந்த மருந்தோட முக்கியத்துவத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ.